வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தானியங்கி மழை மானியை துவங்கி வைத்தார். தமிழகமெங்கும் வடகிழக்கு பருவ மழை தீவிரமடைந்த நிலையில் அதன் காரணமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் கடலோர பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. அதன் காரணமாக தானியங்கி மழைமானியை கிராமப்புறங்களில் தமிழக அரசின் சார்பாக துவங்கி வைக்கப்படுகிறது. தானியங்கி என்பது வானிலை நிலையத்திலிருந்து பெறப்படும் மழைப்பொழிவின் தரவுகளின் அடிப்படையில் அணைகளின் நீர்வரத்தை மதிப்பிட முடியும். இது பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்கும். இதன் காரணமாக கிராமப்புறங்களில் ஊராட்சிகளில் துவங்கி வைக்கப்படுகிறது. இதேபோல் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட தீர்த்தனகிரி ஊராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி மழை மானியினை மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார் இன்று துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சிமன்ற தலைவர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu three sixty செய்திக்காக கடலூரிலிருந்து செய்தியாளர் சி கே ராஜன்.